சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் 9. அரண்மனையின் பெரிய முற்றத்தில் கிடத்தப்பட்டிருந்த விமலாதித்தனின் உடலை கண்டவுடன் அலறியபடியே மயங்கி விழுந்தாள் குந்தவை. அவளை தாங்கி பிடித்த மகனான ராஜ நரேந்திரன் நீர் கொண்டு முகத்தில் தெளிக்க சுயநிலைக்கு திரும்பினாள். விமலாதித்தனின் உடலை பிடித்து கதற ஆரம்பித்தாள். ஐயோ, கடைசி நேரத்தில் கூட உங்களோடு இருக்க முடியாத பாவியாகிவிட்டேனே என்று கதறினாள். அழுது புரண்டாள். விமலாதித்தனின் கால்புறம் அமர்ந்து கொண்டு அழுவது போல நடித்து கொண்டிருந்த ரத்னாவதிக்கு குந்தவையின் வரவு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. கூடவே ராஜேந்திர சோழர் அனுப்பியிருக்கும் உத்தரவும் மேலும் குழப்பமடைய செய்திருந்தது. அடி பாவி, என்னடி செய்தாய் என் மன்னவரை? நான் போகும்போது நலமுடன் தானே இருந்தார் என்ற குந்தவையின் அலறல் ஒருபுறம் பதை பதைக்க வைத்தது ரத்னாவதியை. ஐயோ, இந்த கைகள் அடித்தன என்னை என்பதற்காகத்தானே கோபித்து கொண்டு கிளம்பினேன். இப்போது அடியுங்கள், இப்போது அடியுங்கள் என விமலாதித்தனின் கைகளை எடுத்து தன் கன்னத்தில் அறைந்து கொண்ட குந்தவையை கண்ட ரத்னாவதி அப்போதுதான் அதனை கவனித்தாள். விமலாதித்தனின் கையில் இருக்கும் அரச முத்திரை மோதிரத்தை காணவில்லை என்பதை அறிந்த ரத்னாவதிக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. அரசரின் முத்திரை மோதிரம் அத்தனை எளிதாய் எவராலும் கவர்ந்துவிட இயலாது. அது தற்போது கையில் இல்லையெனில் வேறு எவரிடமோ அரசராக கழட்டி தராமல் காணாமல் போக வாய்ப்பே இல்லையே. அரசரின் அறைக்குள் தன்னை தவிர வேறு எவரவர் செல்வார்கள்? பணிப்பெண்களா? அவர்களால் அரசரை தொடக்கூட இயலாது எனில் வேறு யார்? வேறு யாராக இருக்கும்? தீவிரமாக யோசித்தாள் ரத்னாவதி. சட்டென்று எண்ணத்தில் வைத்தியரின் முகம் தோன்றியது. சுற்றும் முற்றும் நோக்கினாள். எதிரே இருந்த அனைவரையும் ஆராய்ந்தாள். வைத்தியரின் முகம் தென்படவில்லை. மெல்ல எழுந்து சென்று எவரும் அறியா வண்ணம் விமலாதித்தனின் அறை காவலர்களை நெருங்கினாள். 2 நாட்களாக வைத்தியர் அரசரை பரிசோதிக்க வந்தாரா? ரகசியமாக கேட்டாள். இல்லை தேவி, வரவில்லை என்ற காவலனின் பதில் அதிர வைத்தது ரத்னாவதியை. புரிந்துவிட்டது. அரசரின் முத்திரை மோதிரம் வைத்தியரின் வழியே எவருக்கோ தகவல் தர பயன்பட்டிருக்கிறது. எவருக்கோ என்ன, சோழ மன்னனுக்குத்தான் சென்றிருக்கும். எவர் அனுப்பியிருக்க கூடும்? விமலாதித்தரை தவிர வேறு எவரால் இது முடியும்? யோசிக்க யோசிக்க உடல் நடுங்க தொடங்கியது ரத்னாவதிக்கு. ஓ, அதனால்தான் சோழத்திலிருந்து இப்படி ஒரு உத்தரவு வந்துள்ளதா? ராஜ நரேந்திரன் அம்மங்கா தேவி திருமண தகவலாக. அப்படியென்றால் இங்கு நடந்தவை முழுவதும் சோழனுக்கு தெரிந்துவிட்டது என்றுதானே பொருள். அப்படியெனில் இனி எனது நிலைமை? நினைக்கும் போதே நடுங்கினாள் ரத்னாவதி. கூட்டத்திலிருந்து மெல்ல நழுவினாள். எதிர்பட்டவர்களை தவிர்த்து அரண்மனையின் தெற்கு மூலையை நோக்கி நடந்தாள். எவர் கண்ணிலும் படாமல் பின்புறமாயிருந்த ஒரு ரகசிய அறையினுள் நுழைந்தாள். உள்ளே வேங்கி வீரர்களின் வேஷத்தில் இருந்த ஆகம வல்லனையும் மற்றொரு சாளுக்கிய தளபதியையும் நோக்கி பதறியபடியே ஓடினாள். ஆபத்து, ஆபத்து! நமது விஷயம் அனைத்தும் சோழத்து மன்னனுக்கு தெரிந்துவிட்டது என்று நினைக்கிறேன் என்று பதறினாள் ரத்னாவதி.
என்ன ஆயிற்று? ஏன் இந்த பதட்டம்? கேட்ட ஆகமவல்லனிடத்தில் நடந்தவை அத்தனையையும் கூற தீவிரமாக யோசித்தான் ஆகமவல்லன். ஆம், நிச்சயம் தெரிந்திருக்கும். அதனால்தான் வேங்கியை சுற்றி படைகளை நிறுத்திவிட்டு உறவுக்காக வருவது போல ஏதும் அறியாதவன் போல உள்ளே நுழைகிறான். ஏதோ பெரிய திட்டத்தோடு நுழைகிறான் என நினைக்கிறேன். இதற்கு மேல் இங்கு இருப்பது ஆபத்தையே விளைவிக்கும் என்றான் ஆகமவல்லன். என்ன செய்யலாம்? பயந்தபடியே கேட்டாள் ரத்னாவதி. விமலாதித்தனின் காரியம் முடிந்த பிறகு ராஜநரேந்திரனின் மனதை மாற்றி நம் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தோம். சோழ தேசத்தின் அரச குடும்பம் முழுவதும் இங்கு வரப்போகிறது என்ற பின் இனி அதற்கான வாய்ப்பில்லை என்றே தோன்றுகிறது. அதிலும் ராஜேந்திர சோழனை நினைக்கையிலேயே உள்ளுக்குள் பதட்டம் ஏற்படுவதை தவிர்க்கவே முடியவில்லை. வேண்டாம், இனி இங்கிருக்கவே வேண்டாம். உடன் நம்மை சேர்ந்தவர்கள் அனைவரையும் இங்கிருந்து எவரும் அறியாமல் நகர சொல்லுங்கள். ரத்னாவதி, இன்று மாலைக்குள் இங்கிருந்து புறப்பட்டு விட வேண்டும். இந்த அரண்மனையின் வடக்கு மூலையில் இருக்கும் துர்க்கை கோவிலின் பின்புறத்தில் ஒரு சுரங்க வழி உள்ளது. அது வேங்கியின் வனப்பகுதியில் சென்று முடியும். அதன் வழியாக சென்றால் எவர் கண்ணிலும் படாமல் தப்பித்துவிட இயலும். புரிகிறதா என்று கேட்டான் ஆகமவல்லன். புரிகிறது. மாலை சோழ வேங்கை வேங்கியினுள் நுழைவதற்கு முன்பு நாம் வேங்கியை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்கிறீர்கள், சரிதானே என கேட்ட ரத்னாவதியை நோக்கி ஆம் என்று தலையசைத்தான் ஆகமவல்லன். அப்படியெனில் இம்முறையும் நாம் தோற்றுவிட்டோமா? இல்லை ரத்னாவதி, நமது வெற்றியை இன்னும் நெருங்க சற்று பயணிக்க வேண்டியுள்ளது, அவ்வளவுதான் என்றான் ஆகமவல்லன். என்றாலும் அவன் குரலில் வேதனை தெரிந்தது. வேங்கியின் எல்லைக்குள் தம் உறவுகளோடு ராஜேந்திர சோழர் நுழைந்த அதே நேரத்தில் ரத்னாவதியும் ஆகமவல்லனும் அவனை சார்ந்தவர்களும் சுரங்க வழியாக வெளியேறி வேங்கியின் எல்லையை கடந்து கொண்டிருந்தனர். வேங்கியை அடைந்தவுடன் தமது தளபதிகளை வைத்து ரத்னாவதியை தேடச் சொன்னார் ராஜேந்திரர். அவள் இங்கு இல்லை என்று அறிந்தவுடன் தப்பிவிட்டாள் என்பதை புரிந்து கொண்டார். முத்திரை மோதிரம் கொண்டு வந்த வைத்தியரை அருகே அழைத்தார். வைத்தியரே, விமலாதித்தர் சதியால் கொல்லப்பட்டார் என்ற தகவல் நம்முடனேயே இருக்கட்டும். வெளி உலகினை பொறுத்தவரை உடல் நலம் சரியில்லாமல் இறந்ததாகவே இருக்கட்டும். என் தங்கை குந்தவைக்கு கூட இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அவள் தாங்க மாட்டாள். புரியும் என்று நினைக்கிறேன் என்றார் ராஜேந்திர சோழர். புரிகிறது அரசே, இது என்னோடு மட்டுமே இருக்கும் ரகசியம் என்றார் வைத்தியர். பிறகு விமலாதித்தனின் இறுதி காரியங்களை தாமே முன்னின்று செய்தார் ராஜேந்திரர். தமது மருமகனான ராஜநரேந்திரனுக்கு அவ்வப்போது தைரியமும் அளித்து வந்தார். தனது மகளான அம்மங்கா தேவியை மணந்து கொள்ள அவனுக்கும் விருப்பம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். மன்னனாக ஒரு செயலை மேற்கொள்வதை விட தகப்பனாக, அண்ணனாக, மாமனாக ஒரு விஷயத்தை அணுகுவது மிகவும் கடினம் என்பதையும் உணர்ந்து கொண்டார். அடுத்து மிக முக்கியமாக தான் பேச வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது என்பது தெளிவாக புரிந்தது அவருக்கு. குந்தவைக்கு ஆறுதலாய் அருகிலேயே அமர்ந்திருந்த வீரமாதேவியை கண்ணாலேயே சைகை செய்து அழைத்தார் ராஜேந்திரர். அதை புரிந்து கொண்டு அருகில் வந்த வீரமாதேவியிடம், அம்மங்காதேவி எங்கே? அவரிடம் சற்று தனித்து பேச வேண்டியுள்ளது என்றார் மெதுவாக.
தோட்டத்தில் காத்திருங்கள், அழைத்து வருகிறேன் என்ற வீரமாதேவி அங்கும் இங்கும் பார்வையை சுழற்றினாள். மற்றொரு அறையில் திரிபுவன மாதேவியாரோடு உரையாடி கொண்டிருந்த அம்மங்கா தேவியை கண்டாள். அருகே அழைத்தாள். என்ன வீரமாதேவி, மங்கையை ராஜேந்திரன் அழைத்து வர சொன்னானா என மெதுவாக கேட்க வியப்பில் விழிகளை உயர்த்தினாள் வீரமாதேவி. எப்படி தாயே தங்களுக்கு இந்த விஷயம் என வீரமாதேவி முடிக்கும் முன்பு, அவனை பெற்றவளடி நான், மகன் என்ன செய்வான் என்பது ஒரு தாய்க்கு தெரியாதா என்ன என கேட்ட திரிபுவனமாதேவி அம்மங்காதேவியை நோக்கி, மங்கை, உன் தந்தை உன்னோடு ஏதோ பேச விருப்பப்படுகிறான் போலும், போய் வா, அதுவரை வீரமாதேவி என்னோடு இருப்பாள் என்றார். அப்படியா, இதோ செல்கிறேன் என கூறி அம்மங்கா தேவி அவ்விடம் விட்டு அகன்றதும், வா வீரமாதேவி, இப்படி அமர்ந்து கொள். தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் வேறு எவரும் இருக்க வேண்டாம் என்பதாலேயே உன்னையும் இங்கு இருத்தினேன் என்றார் திரிபுவன மாதேவியார். புரிகிறது தாயே என்ற வீரமாதேவி திரிபுவன மாதேவியின் அருகில் அமர்ந்தாள். குந்தவையின் நிலை இப்படியாகும் என்று நான் ஒரு காலம் நினைக்கவில்லை தாயே. இந்த வயதிலேயே கணவனை இழந்து நிற்பது பெரும் கொடுமை என்றாள் வீரமாதேவி. உண்மைதான். ஆனால் இது குந்தவையின் அவசர புத்தியாலும் சரியான புரிதல் இல்லாததாலும் உண்டான ஒன்று. புகுந்த வீட்டு பெருமை என்று ஒன்று இருப்பதையே மறந்து பிறந்த வீட்டினை மட்டுமே கொண்டாடியதால் வந்த வினை. மா மன்னரின் மகளாக பிறந்ததை கடைசி வரை மறக்காமலேயே இருந்தாளே தவிர வேங்கி அரசனின் மனைவி என்பதை மறந்து போனதால் வந்த நிலை இது. எவரையும் இனி குற்றம் கூறியோ கோபித்தோ பலன் இல்லை என்றார் திரிபுவன மாதேவியார். உண்மைதான் தாயே. கணவன் மனைவிக்கு இடையில் எவர் பெரியவர் என்ற எண்ணம் தலை தூக்க ஆரம்பித்தால் ஒருவரை மற்றொருவர் புரிந்து கொள்ள முடியாமலேயே போய்விடும். எதிரிக்கும் கூட வரக்கூடாத ஒரு நிலைமை இது என்றாள் வீரமாதேவி. அதற்காகத்தான் அழைத்திருக்கிறான் ராஜேந்திரன் தனது மகளை. தன் தங்கைக்கு நடந்த கொடுமை மகளுக்கும் திரும்பிவிடக் கூடாதே என்ற பரிதவிப்பு. மா மன்னனாகவே இருந்தாலும் அவனும் ஒரு தந்தைதானே என்ற திரிபுவன மாதேவியை ஆச்சரியமாக பார்த்தாள் வீரமாதேவி. எப்படி தாயே இத்தனை தெளிவாக கணிக்கிறீர்கள்? உடையார் ராஜராஜரோடு வாழ்ந்தவளடி நான். எந்த ஒரு விஷயத்தையும் மூன்றாவது ஒரு பார்வையில் பார்க்க கற்றதும் அவரிடம்தான். அதே நேரம் தன் தந்தையோடு தோட்டத்தில் அமர்ந்திருந்தாள் அம்மங்காதேவி. அவளருகே அவளின் தலையை கோதியபடி அமர்ந்திருந்தார் ராஜேந்திர சோழர். மங்கை, ஒரு முக்கிய விஷயமாக உன்னை கருத்து அறிவதற்காகவே வரச் சொன்னேன். காலம் கடந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். உன் மனதில் பட்டதை எந்தவித தயக்கமும் இன்றி நேரடியாக என்னிடம் சொல்லலாம். என் திருமண விஷயம் பற்றி தானே பேசப்போகிறீர்கள் தந்தையே என்று கேட்டாள் மங்கை. ஆம் மகளே, உன்னிடம் கேட்காமல் ராஜ நரேந்திரனோடு உனக்கு திருமணம் என்று அறிவித்து விட்டேனே தவிர உன்னிடம் கேட்ட பின்பு அதை செய்திருக்கலாம் என்ற உறுத்தல் உள்ளுக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது மங்கை என்றார் ராஜேந்திரர். பின் எதற்காக அப்படி ஒரு முடிவு எடுத்தீர்கள் தந்தையே என்று கேட்டாள் அம்மங்காதேவி.
உள்ளிருந்து ஒலித்த ஒரு குரல். என் தந்தையான உடையார் ராஜராஜரின் குரல் ஒலித்தது தாயே. இப்படி செய்ய சொன்னது. அதை மீறும் சக்தி இன்றி முடிவெடுத்து விட்டேன் மகளே என்றார் ராஜேந்திரர். உங்கள் தந்தையின் வார்த்தையினை நீங்களே மீற தயங்கும் போது நான் மட்டும் என் தந்தையின் வார்த்தைகளை மீறுவேன் என்ற தங்களின் எண்ணம் சரியானதுதானா தந்தையே என்று கேட்டாள் அம்மங்கா தேவி. என்றாலும் உனது விருப்பம் என்ன என்பதை கேட்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் காரணம் அம்மா. மன்னனாக பேசியிருந்தால் அது கட்டளை, தந்தையாக பேசும்போது என ராஜேந்திரர் முடிக்கும் முன்பு, அதுவும் கட்டளைதான் தந்தையே. எனது வாழ்விற்கு எது சரி என்பதை உங்களைத் தவிர வேறு எவரால் சரியாக நிர்ணயம் செய்ய முடியும் என்று கேட்டாள் அம்மங்கா தேவி. தனக்குள்ளேயே நெகிழ்ந்து போனார் ராஜேந்திரர். மங்கை, என் மேல் நீ கொண்டிருக்கும் நம்பிக்கை மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அளிக்கிறது. என்றாலும் நீ மனம் முடித்து செல்லப்போகும் வேங்கி நாடு பற்றியும் ராஜ நரேந்திரன் பற்றியும் சற்று நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் மகளே என்றார் ராஜேந்திரர். தெரியும் தந்தையே, ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறது தற்போது வேங்கி நாடு. தலைவனை இழந்த துக்கம் ஒருபுறம் எனில், எதையும் உணர்ச்சி வயப்பட்டு யோசிக்கும் பட்டத்து அரசியான அத்தை குந்தவை மறுபுறம். இந்நிலையில் அமைதியான ஒரு சூழ்நிலை வேங்கியில் நிலவ வேண்டும் என்பதைப் போலவே நம்பிக்கையான ஒரு சூழ்நிலை இங்குள்ள மக்களிடமும் நிலவ வேண்டும். அதற்கு தலைமை மிக பொறுப்பானதாக இருக்க வேண்டும் என்ற அம்மங்கா தேவியை ஆச்சரியத்தோடு பார்த்தார் ராஜேந்திரர். அது மட்டும் இல்ல தந்தையே, விமலாதித்தரின் மகனும் எனது கணவருமாக ஆகப் போகிற ராஜ நரேந்திரர் தற்போது மட்டுமல்ல, இதுவரை தெளிவான ஒரு மனநிலையில் இருக்க வாய்ப்பே இல்லை. காரணம் அவரது தாய் தந்தையர்தான். எந்நேரமும் தாய் தந்தையின் சண்டை சச்சரவுகளையே பார்த்து வளர்ந்த ஒரு பிள்ளை எது சரி எது தவறு என தீர்மானிக்க முடியாமல் திணறும். தனக்கு சாதகமானது எதுவோ அதையே சரி என்று நினைக்கும். ராஜநரேந்திரனின் நிலையும் அதேதான் தற்போது. முதலில் வேங்கியின் அரசனாக பொறுப்பேற்க இருக்கும் அவரை சமநிலைப்படுத்த வேண்டும். சரியான முடிவுகள் எது என்பதை தீர்மானிக்க கற்றுத்தர வேண்டும். அதற்கு அவர் அருகிலேயே இருக்கக்கூடிய, அவருக்காக மட்டுமே வாழக்கூடிய உறுதியான உறவு ஒன்று வேண்டும். அந்த ஒரு உறவாகத்தான் என்னை தீர்மானித்திருக்கிறீர்கள் என்பதனை நானும் அறிவேன். புகுந்த வீட்டு மாண்பினை பிறந்த வீட்டில் கற்றவைகளை கொண்டு தூக்கி நிறுத்த வேண்டுமே தவிர தன் வீட்டு பெருமையை பேசுவது பெரும் தவறு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதனையே தான் அத்தை குந்தவையார் செய்தார். அதனால்தான் இன்று இப்படியோர் நிலை. கவலை வேண்டாம் தந்தையே, சோழ தேசத்தின் துணை வேங்கிக்கு எந்த அளவு முக்கியமோ அதே அளவு வேங்கியின் எதிர்காலமும் சோழத்திற்கு முக்கியம். சோழமாகிய நீங்கள் எனது துணை தந்தையே, அம்மங்கா தேவியாகிய நான் வேங்கியின் எதிர்காலம் இரண்டும் சிறப்பாகவே இருக்கும். உங்களது முடிவும் சரியானதாகவே அமையும். ஒன்று மட்டும் நான் இப்போதே கூறிவிடுகிறேன் தந்தையே, ராஜ நரேந்திரரை மணந்து வேங்கியின் பட்டத்து அரசி என்ற பொறுப்பேற்ற அடுத்த நொடி முதல் எனது ஒவ்வொரு செயலும் நடவடிக்கையும் வேங்கியை முன்னிறுத்தியே இருக்குமே தவிர சோழத்தினை நினைவில் நிறுத்தாது. அதே சமயம் சோழத்திற்கு ஒரு களங்கத்தினை கற்பிப்பதாகவும் இருக்காது. போதுமா தந்தையே என கேட்ட அம்மங்கா தேவியின் கைகளை பிடித்து கொண்டார் ராஜேந்திரர். இது போதும் தாயே, இது போதும். நான் கூற வந்தது, எதிர்பார்த்து வந்தது அத்தனையையும் நீயே சொல்லிவிட்டாயம்மா. இந்த ராஜேந்திரன் பெற்ற வெற்றிகளை எல்லாம் விட மிக பெரும் வெற்றி எதுவெனில் தன் மகளை சரியானபடி வளர்த்திருக்கிறான். அதுவும் தன்னை போலவே என்பதுதான். என் மகளே, இத்தனை பொறுப்பான என் செல்வத்தை, நான் பெற்ற புதையலை நாளைக்கு நானே இன்னொருவனுக்கு தாரை வார்க்கப் போகிறேன் என்பதை நினைக்கும் போதுதான் நெஞ்சில் ஏதோ மெல்லியதோர் வலி. பெரும் பொறுப்புதனை உன்மேல் சுமத்துகிறேனோ என்று நெஞ்சில் ஒரு பாரம் என்று தழுதழுத்தார் ராஜேந்திரர். பஞ்சவன் மாராயரான உடையார் ராஜேந்திர சோழரின் மகளப்பா நான். சோதனைகளை சவாலாக பார்ப்பதுதான் என் தந்தையிடம் நான் கற்ற பாடம் என்றாள் அம்மங்கா தேவி. மகளை தன் தோளோடு அணைத்தபடி அன்பும் அரவணைப்புமாய் செல்லும் ராஜேந்திரரை தானும் இவருக்கு ஒரு மகளாக பிறந்திருக்க கூடாதா என நிலவு பெண்ணும் ஏக்கத்தோடு பார்த்தாள். அடுத்த 10 நாட்களுக்குள் நல்லதோர் சுப தினத்தில் வேங்கி நாட்டு ராஜ நரேந்திரனை மணந்து வேங்கி நாட்டின் பட்டத்து அரசியானால் அம்மங்கா தேவி எனும் சோழகுல சுந்தரி. மகளின் திருமண வைபவத்தினை சிறப்பாக முடித்து தமது சோழ தேசம் திரும்பிய ராஜேந்திர சோழர் ரோகணத்தின் மீது படையெடுப்பதற்கான ஏற்பாடுகளில் தீவிரம் காட்ட விஷயம் மெல்ல மெல்ல சோழ தேசம் முழுவதும் பரவியதோடு அல்லாமல் ஈழம் கடந்து ரோகணத்திற்குள்ளும் பரவியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.